கும்பகோணம் நாச்சியார் கோயில் கடைவீதியில் மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது தொடர்பான பதை பதை பூட்டும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மனநலம் பாதிக்கப்பட்ட பாக்கியராஜ் என்பவரை மதுபோதையில் அந்த பகுதியில் இருந்தவர்கள் அடித்து கொலை செய்திருக்கின்றனர். ஆத்திரத்தில் கடை உரிமையாளர் கட்டையால் அடித்ததில் பாக்கியராஜ் சுருண்டு விழுந்து மரணமடைந்திருக்கிறார். உயிரிழந்த பாக்கியராஜ் அவ்வப்போது நாச்சியார் கோயிலில் உள்ள கடைகளில் தகராறில் ஈடுபட்டு வந்தவர் என தகவல் வெளியாக இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்தில்குமார் வழங்க கேட்கலாம். செந்தில்குமார், இந்த சம்பவம் தொடர்பான விரிவான விவரங்கள்.
வணக்கம் சரவணன். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள நாச்சியார் கோவில் கடைவீதியில் சிவசிதம்பரம் என்பவர் கணபதி என்ற பெயரில் அடகு கடை நடத்தி வருகிறார். நாச்சியார் கோவில் அருகே துக்காச்சி கிராமத்தை சேர்ந்த பாக்கியராஜ் என்பவர் சற்று மனநலம் சரியில்லாதவர் என கூறப்படுகிறது. இவர் நாச்சியார் கோவில் கடை வீதியில் மது அருந்துவிட்டு தகாத வார்த்தைகள் பேசி வந்ததாகவும் அவ்வப்போது சில கடைகளில் தகராறில் ஈடுபடுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று மாலை நாச்சியார் கோவில் அண்ணா சிலை அருகே சிவசிதம்பரம் என்பவர் கடையில் அடகு கடையில் பாக்கியராஜ் தகராறு ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. நேற்று ஒரே நாளில் பலமுறை தகராறு நடந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கடை உரிமையாளர் சிவசிதம்பரம் அருகில் இருந்த விறகு கடை கட்டையால் பாக்கியராஜா அடித்துள்ளார். அடித்த சிறிது நேரத்தில் சாலையோரத்தில் பாக்கியராஜ் மயங்கி விழுந்துள்ளார். உடனடியாக அங்கிருந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் பாக்கியராஜை நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கும்பகோணம் அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் மருத்துவமனை செல்லும் வழியிலே பாக்கியராஜ் உயிரிழந்தார். இச்சம்பவம் அறிந்து நாச்சியார் கோவில் காவல் நிலையத்தார் சிவசிதம்பரத்தை கைது செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். பாக்கியராஜின் உடல் பிரேத பரிசோதனைக்காக கும்பகோணம் அரசு பொது மருத்துவமனை வைக்கப்பட்டுள்ளது. சிவசிதம்பரம் பாக்கியராஜ் அடிக்கும் சிசிடிவி காட்சி அங்குள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. திருவிடைமருதூர் டிஎஸ்பி பொறுப்பு வகிக்கும் ராதாகிருஷ்ணன் நாச்சியார் கோவில் கடைவீதியில் ஆட்டோ ஓட்டுநரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். இச்சம்பவம் நாச்சியார் கோவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி செந்தில்குமார்.